அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு கோல்சார கிரகமான சனி பெயர்ச்சி நடக்கும் காலகட்டங்கள் ராசியினருக்கு எந்த மாதிரியான சாதக பாதகமான சூழல்களை கொடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ராசியில் பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. கோல்சார கிரகத்தை கோல்சார அடிப்படையில் சனி பகவான் சிம்ம ராசிக்கு வரும்போது ஜென்மச்சனி அப்படின்னு சொல்கிறோம். 12ஆம் வீட்டில் கடக வீட்டில் இருக்கும்போது அது பாதச்சனி என்கிறோம். கன்னி வீட்டுக்கு போகும்போது குடும்பச்சனி என்கிறோம். அதே மாதிரி 4ஆம் வீடு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி என்றும் கண்டச்சனி என்றும் அஷ்டமச்சனி என்றும் சனி பகவான் ஒவ்வொரு ராசியில் அமர்ந்திருக்கும் நிலையை பொறுத்து அந்த ஜாதகருக்கு நல்வினை தீவினை கொடுக்கிறார் அப்படிங்கிற விஷயம். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்மச்சனியும் கண்டச்சனியும் அஷ்டமச்சனியும் தான் நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கஷ்டமான சூழல் எங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான மனநிலை இருக்குது. முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத நம்மளோட அனுபவம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முதல் சுற்று அனுபவங்களையும், இரண்டாவது சுற்று மிகப்பெரிய யோகங்களையும், மூன்றாவது சுற்று அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் மோட்ச நிலைக்கு நிகரான சம்பவங்களையும் கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஜென்மச்சனியாகவே முதல் சுற்றுல பெரும்பாலும் நடக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது பார்த்திங்கனாக்கா 30 வயது முதல் சுற்று அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா திருமண வாழ்க்கை, அதுலேயும் ஜென்மச்சனியாக வரக்கூடிய காலகட்டங்கள் திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு பார்த்திங்கனாக்கா அடுத்த கட்ட லெவல், வாழ்க்கையில் அடுத்த கட்ட லெவல் பொருளாதாரம், தொழில், தொழில் மேன்மை அந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 4ஆம் வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் இடமாற்றம் கம்பல்சரி தராங்க. தொழில் ரீதியாகவோ வீடு ரீதியாகவோ வீடு கட்டக்கூடிய சூழலாகவோ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய நன்மையை தான் செய்யக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறாங்க. மூன்றாவதாக பார்த்திங்கனாக்கா கண்டச்சனி. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா பெரும்பாலும் ஜாதகரை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்கிறதில்ல அப்படிங்கிறது நம்மளோட அனுபவம். இப்போ எதிர்பாலினர் சொல்லக்கூடிய நம்மளோட நெருங்கிய வட்டத்தில் நமக்கு யாரை ரொம்ப பிடிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளோட நண்பர்கள் லிஸ்ட்லேயோ அல்லது திருமணமானவங்களுக்கு மனைவி ரீதியாக கணவன் ரீதியாக சங்கடங்கள் அவங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்து அதன் மூலியம் நம்மளுக்கு மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலையும் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அது அடுத்தபடியாக பார்த்திங்கனாக்கா அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனி அப்படிங்கிறது கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை இல்லையா? அதுபோல் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடியது ஒரு அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக தான் நம்ம அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கு எப்பவுமே ஒரு தடை, ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி என்ன பண்ணணுங்கிற நிதான போக்கை கொடுக்கக்கூடியது அஷ்டமச்சனியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். பெரும்பாலும் பார்த்திங்கனாக்க இந்த ஜென்மச்சனியும் ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடிய 30 வயதிற்கு அடுத்தபடியாக யாருக்கெல்லாம் ஜென்மச்சனி நடக்குதோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை நம்ம கொடுக்கறத கண்கூட பார்க்குறோம்.
மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது பொருளாதாரம் மட்டுமே மிகப்பெரிய நன்மையாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு உயிர்கண்டம் வரக்கூடிய அளவுக்கு பாதிப்பு இருக்கவங்களுக்கு அந்த உயிர்கண்டத்திலேருந்து காப்பாற்றக்கூடிய சூழல், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்க தான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். தொழில் இல்லை தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், வீடு வாசல் எனக்கு இல்லைங்க அப்படின்னா அப்போ வந்து உட்காரக்கூடிய அந்த ஜென்மச்சனியாக உட்காரக்கூடிய அந்த சனி பகவான் 30 வயதுக்கு மேலே இருக்கவங்கள மிகப்பெரிய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நல்ல சம்பவங்களையும் கொடுக்குறத நம்ம கண்கூட நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதனால் எப்பயுமே சனி பகவான் பார்த்திங்கனாக்க ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்குது, அஷ்டமச்சனி நடக்குது அப்படின்னா பயப்படுங்கிற அவசியம் இல்லை. பெரும்பாலும் இந்த சனி பகவான் கோச்சார கிரகங்கள் எப்போதுமே முழுமையாக வேலை செய்வதில்லை அப்படிங்கிற ஒரு பங்கும் இருக்குது. அப்போ ஒரு ஜாதகருக்கு ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோச்சார கிரகங்களோட பங்கு 33%, நம்மளோட ஜனனகால அமைப்பு 33%, திசாபுத்தி 33%. இந்த மூன்றும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். இந்த மூன்றும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம்னா எப்போ ஒரு சம்பவம், இப்போ அஷ்டமச்சனி நடக்குது, எனக்கு கஷ்டம் வருது, கண்டம் வருது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம், நம்ம யோசிக்க நம்ம பேசுகிறோம் இல்லையா? அது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனன காலத்தில் 8ஆம் வீட்லேயோ 8ஆம் அதிபதி சாரம் பெற்ற கிரகமும் திசாபுத்தி நடக்கும்போது ஒன்று அது நடக்கணும். அதே போல் அஷ்டமத்தில் சனி பகவான் அங்கே வரணும். அதே மாதிரி திசாபுத்தியும் எட்டுக்குடைய கிரகங்கள் சாரம் பெற்று திசாபுத்தி நடக்கணும். ஜனனகால அமைப்பிலும் 8ஆம் இடத்தோட திசாபுத்தி அல்லது 8ஆம் இடத்தோட தொடர்புடைய கிரகங்களோட திசாபுத்தி நடக்கணும். அந்த மாரகத்துக்கு நிகரான அல்லது பாதகத்துக்கு நிகரான சம்பவங்கள் நடக்கக்கூடிய அந்த அமைப்பும் நடக்கும். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து நடக்கும்போது மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்குகிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கனாக்கா சனி பகவானால் மட்டும்தான் தொந்தரவு வருது அப்படிங்கிற விஷயத்துக்கு கண்டிப்பாக நம்ம முழுக்க முழுக்க அந்த மாதிரி கான்செப்டில் போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். சரி, அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம ஒவ்வொரு கிரகத்தும் இப்போ கோல்சார கிரகமான குரு, ராகு, கேது பகவான்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த தற்காலிகமாக சில குறிப்பிட்ட மாதங்களாக நகரக்கூடிய மற்ற கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக நம்ம பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், ஜோதிட சம்பந்தமான கருத்துக்கள், ஆய்வுகளுக்காக நம்ம ஜோதிட ஆராய்ச்சி மையம் என்ற பேரில் நம்ம அய்யலூரில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த சிந்தனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் தாராளமாக கட்டணத்தோடு கூடிய ஆலோசனை நம்மகிட்ட பெறலாம். கீழ்கண்ட நம்பரில் நீங்கள் கால் பண்ணி எப்போ வேணாலும் ஜோதிட சம்மந்தப்பட்ட ஆலோசனை கேட்கலாம். ஸோ ஜோதிடம் அடுத்தடுத்த பதிவுகளில் ஜோதிட பதிவுகள் மூலம் தொடரும். நம்மளோட ஜோதிட பதிவுகள் ASTRO ARUL AYYALUR அப்படிங்கிற யூடியூப்பில் வருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.